நல்ல மருமவதாம்மா. மவனங்க வாங்கிட்ட குடுத்துக்கிட்டு பாத்துக்கன்னு சொல்லிக்கிட்டு அவ பாட்டுக்கு வீடு வீடா கதை பேசுறதுக்கு போயிட்டாளோ. என்னடி வந்ததும் வராததுமா அவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? பின்ன என்னம்மா, வீட்டு திறந்து போட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிருக்கா. வீட்டுக்குள்ள கள்ளை வந்து எதையாவது தூக்கிட்டு போனோம்னா எப்படி தெரியும்? நீ ஏன் இப்பதான் வார? நாங்க வந்து காமன் நேரத்துக்கு மேல ஆகுது. நான் வீட்டுக்கு வந்து ஜூஸை ஊத்தி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்பதான் நீ மேல இருந்து கீழே இறங்கி வார. நாங்க வந்தோம் சரி, இப்ப இதே மாதிரி வேற ஏதாவது சொந்தக்காரங்க வந்தா உடனே இது என்ன வீடு திறந்து கிடக்கு, வீட்டுல ஒருத்தர் இல்ல போலுக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாவோ? ஏன் உன் மருமகளுக்கு வீட்டுல இருந்தா என்னவா? என்ன மட்டும் எந்த நேரம் பார்த்தாலும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாவோ? இப்ப அவங்க மட்டும் வீடு வீடா போய் கதை பேச போயிருக்காவளா? ஏடி வாய பேத்துறோம் பாத்துக்கா. வந்ததும் வராததுமா என் மருமகளை பத்தியே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் எங்க மாமியாரை எவ்வளவு நல்லபடியா பாத்துக்கிட்டேன்னு உனக்கு தெரியுமாமா? நான் எங்க மாமியாரை பாத்துக்கிட்டத மாதிரி ஒரு 5% கூட உன் மருமக உன்னை பாத்துக்கிட மாட்டா தெரியுமா? ஏடி சும்மா அவளை பத்தியே சொல்லிக்கிட்டு இருக்காதடி, கையில உள்ள ஜூஸ குடி. நானே மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் சடவா இருக்கேன்னு தான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். தண்ணி தாவமா இருந்ததுன்னா மேல இருந்து கீழே இறங்கி வந்தேன். இப்ப என் மருமகளை பத்தி குத்தம் குறையெல்லாம் பேசி எடுத்து என் தொண்டை தண்ணியெல்லாம் வத்த வச்சு போடாதடி. சரியான ஆளுதாம்மா நீயும். நானும் கொஞ்ச நாள் அந்த பக்கம் வரல பத்தியா, அதனாலதான் மதிப்பே கொடுக்க மாட்டேங்க. நீங்க மாமியார் மருமக எப்படி இருந்துட்டு போங்க, எனக்கு என்ன? நான் எங்க மாமியார் கூட சண்டை சச்சரவு இல்லாம இப்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். ஏமா நக்கலா பேசாத, உண்மையாவே இப்ப நானும் எங்க மாமியாரும் ரொம்ப ஒத்துமையா இருக்கோம் தெரியுமா? நீயும் உன் மருமகளும் பாசமா இருக்கேல்ல, அதை விட ஒரு படி மேலேயே நானும் எங்க மாமியாரும் பாசமா இருக்கோம் தெரியுமா? சரிடி, இப்ப என்னத்துக்கு சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்க? ஏம்மா, அப்ப நான் இந்த வீட்டுக்கே வரவே கூடாதுன்னு சொல்லுவியா? எடி யாமடி, நான் எங்கடி அப்படி சொன்னேன்? வெயில்ல வந்திருக்க பத்தியா, அதான் மண்டை சூடாகி ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்க. போய் பேசாம உட்கார்ந்து ஜூஸ குடி. ஏம்மா, நான் சொன்னா மட்டும் ஏதாவது ஒண்ணு கோவப்பட்டுக்கிட்டே இரு. எடி, கையில வச்சிருக்கப்பட்ட ஜூஸ முதல்ல குடிட்டி, அப்புறம் நம்பி நீ ஒழுங்கா பேசுவ. மகா மாமியார் கூட ஒத்துமையா வந்திருக்காள அப்படின்னு உனக்கு சந்தோஷம் இல்ல பத்தியம்மா? என் மேல சிடு சிடுன்னு கோவமாவே பேசிக்கிட்டு இருக்கா. எம்மாடி தாயே, உன் கால்ல வேணாலும் உழுதம்மா. முதல்ல கையில வச்சிருக்கப்பட்ட ஜூஸ குடிச்சு முதல்ல சூட்டை தணிச்சிக்க, அப்பதான் ஒழுங்கா பேசுவ. அப்படித்தான் போய் சோபால உட்கார்ந்து ஆற அமர ஜூஸ குடி முதல்ல. ஏட்டி, ஜூஸ் நல்லா இருக்காத்தே? நல்லா சில்லுன்னு இருக்கா? ஆமா மருமோள, நல்லா இருக்கு, நீ குடி. ஏன் கேட்டேன்னா எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டே இருந்துகிட்டு உங்களை நான் கவனிக்காம விட்டுற கூடாது பத்தியலா? அதுக்கு என்ன மருமோள, உட்கார்ந்து குடி முதல்ல ஜூஸ. சரிங்க தே. யாத்தாடி, மாமியார் மருமகளும் என்ன பாசமா ஒத்துமையா இருக்காவம்மா. ச்சே, என் மவளா இப்படி பேசுதா, என்னாலயே எனக்கு நம்ப முடியலையே. எப்படியோ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான்.
எதே எதே.
என்ன மருமோள, ஏதோ அரக்க பறக்க ஓடி வந்த மாதிரி இருக்கு.
எதே உங்க மவ ஊருக்குள்ள வந்திருக்கலாமா? அதான் அறக்க பறக்க ஓடியே வரேன்.
மருமோள ஊருக்குள்ள வந்திருக்கான்னு சொல்லுத, இங்க பாரு வீட்டுக்குள்ளே வந்துட்டா. பாத்தியா மருமோள, என் மவள அவ மாமியாரும் எவ்வளவு சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்காவன்னு.
யாத்தாடி உலக அதிசயத்தையே நேர்ல பார்த்த மாதிரிலாம் இருக்கு. மாமியார் மருமகளும் கெக்க பக்க கெக்க பக்கன்னுலாம் சிரிச்சிட்டு கிடக்காவோ.
வாமா சின்ன பொண்ணே, நல்லா இருக்கியா?
சுசீலம்மா, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
மேனகா, உங்க மாமியார ஊர் பூரா சுத்தி காட்டி கூட்டிட்டு வருவான்னு நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துட்டியா.
மைனியா, நாங்க ஒண்ணும் ஊரை சுத்தி பாக்கிறதுக்கு ஒண்ணும் வரல, நீங்க தான் வீடு வீடா ஊரை சுத்திட்டு அலையுதிய.
கொழுப்பு எடுத்தளுக்கு திமிர பாரா.
மருமோள, என்னத்தே? என்ன மருமோள, chinna ponnu சும்மா ஜாலியா தானே கேட்டா, நீ எதுக்கு இவ்வளவு கோவமா பதில சொல்லுதா? அதுக்கு இல்லத்தே, முதல்ல நக்கலா கேள்வி கேட்கும் போதே நம்ம கரெக்டான பதிலடியே கொடுத்தரணும். இல்லன்னா வரிசையா நக்கலான கேள்விகள் தான் வரும். கடைசியில மாமியார் மருமகளும் சேர்ந்து நம்ம தலையில சாணியை கரைச்சு ஊத்தி விடுவாவோ. மைனியா, உங்களுக்கு மாமியார் மேல அக்கறையே இல்ல, ஆனா எனக்கு என் மாமியார் மேல அக்கறை இருக்கு. அதனாலதான் எங்க மாமியார் கூடவே நான் இருக்கேன்.
அதுக்கு என்ன, ரொம்ப சந்தோஷம்தான்.
நீங்க சந்தோஷப்பட்டாலும் பொறாமப்பட்டாலும் அதான் உண்மை. இது யாமிட்டி வந்ததும் வராததுமா இப்படி வாக்குவாதம் பண்ணிட்டு கிடக்கிய? ஏமா அத உன் மருமக கிட்ட சொல்ல வேண்டியதுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா? ஏன் உன் மருமகிட்ட கேட்கறதுக்கு உனக்கு பயமோ? எடி கொஞ்சம் ஓவரா தான் போற, கொஞ்சம் அளந்து பேசு. மருமகளை சொன்ன உடனே மாமியாருக்கு என்ன கோபம் வருது? சொப்பா கடவுளே, இவ மாமியார் கூட ஒத்துமையா இருக்கான்னு நினைச்சு சந்தோஷப்படவா, இல்லனா என் மருமக கூட இப்படி சண்டைக்கு நிக்கல அத நினைச்சு வருத்தப்படவானே எனக்கு தெரியலையே. கடவுளே, இவ ரெண்டு பேர்கிட்டயும் மாட்டிக்கிட்டு நான்லாம் முழிச்சுக்கிட்டு நிக்கேன்.
எத்தே
என்ன மருமோள?
எத்தே, நான் இப்பதான் வந்தேன். நீங்க வீட்டுல தானே இருந்தீங்க. வந்தவங்களுக்கு ஒரு கப்பு காப்பி கொடுக்கல, ஒரு கப்பு ஜூஸ் கூட கொடுக்கலையாத்தே.
ஆமா மைனியா, நீங்க வருவிய, எங்களுக்கு காப்பி போட்டு தருவிய, ஜூஸ் கலக்கி தருவியன்னு நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான். இந்நேரம் எங்க மாமியாரு தொண்டை தண்ணி வத்தி செத்து போயிருப்பாவோ. சம்மந்தி அம்மாவை பத்தி என்னடி சொல்லுதா? மருமோள, என்ன மருமோள திடீர்னு இப்படி சொல்லிட்டா? எடி, உங்களுக்கு ஒண்ணுனா நான் சும்மா வாத்தே இருப்பேன். நீங்க வண்டியில வரும்போதே தாகமா இருக்கு, தொண்டை தண்ணி வத்துற மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதான் உங்க உயிரை காப்பாத்துறதுக்கு தான் வீட்டுக்குள்ள வந்த உடனே உங்களுக்கு சில்லுன்னு ஜூஸ கலக்கி கொடுத்தேன். நீங்க எதுக்கும் பயப்படாதே, உங்களுக்கு பக்கபலமா துணையா நான் இருக்கம்ல. அத்தாடி, வீட்ல இருந்து கிளம்பும் போதே என்னென்னலாமோ சொல்லி எடுத்து கூட்டிட்டு வந்தா, இங்க வந்து பார்த்தா தொண்டை தண்ணி வத்தி செத்து போயிருவிய அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு கிடக்கா. எம்மா வீட்டுக்கு எப்படியாவது உயிரோட போயிடணும்.
ஐயோ ஐயோ, மாமியா மரும ஒத்துமை பயங்கரமால இருக்கு.
ஏமாட்டி உனக்கு திமிரா இப்படி பேசுத? உன் மாமியாரும் உன் பேச்ச கேட்டு எப்படி சாக்காயி உட்கார்ந்திருக்காவன்னு பாரு. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே, எங்க மாமியாரும் சந்தோஷமா தான் இருக்காவோ. வேணும்னா பாரு. ஆத்தாடி ஆமா, மாமியாரு சிரிச்சிட்டுல உட்கார்ந்திருக்காவோ. இங்க பாருமா, நீ என்ன வேணாலும் சொல்லு, ஆனா என்னையும் என் மாமியாரையும் பிரிக்கவே முடியாது. நீயும் உன் மருமகளும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கிய, அதை விட பல மடங்கு அதிகமா நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கோம், தெரிஞ்சுக்க. உங்க ஜோடிக்கும் எங்க ஜோடிக்கும் போட்டி வச்சா நாங்க தான் ஜெயிப்போம்.
ஆமா ஆமா, நீங்க தாம்மா ஜெயிப்பிய. ஜெயிச்ச உடனே மாமியாருக்கும் மருமகளுக்கும் தலையில கிரீடம் வைப்பாவோ, வாங்கிட்டு போங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காவோ தான், ஆனா இவ திமிரு குறையலையே. எத்தே
என்ன மருமோள?
எத்தே, உங்க மக வாரன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களாத்தே?
மருமோள, அவ வாரான்னு எனக்கே தெரியாது பத்துக்க.
எத்தே, பொய் எல்லாம் சொல்லாதே. உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாமலாம் அங்க வீட்டுக்கு வருவா.
ஏன் மருமோள இப்படி எல்லாம் பேசுதா? உன்கிட்ட பொய் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது? மாமியார் மருமகளும் சண்டை போடதா இருந்தா நாங்க கிளம்புனதுக்கு அப்புறமா சண்டை போடுங்க. எங்க முன்னாடி வச்சு ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ஏன்னா எங்க ரெண்டு பேருக்குமே மாமியார் மருமக சண்டைனாலே பிடிக்காது.
ஆத்தாடி ஆத்தா, இவளுக்கு பேச்ச பாரா. இதே உங்க மக என்னதே இப்படி பேசுதா?
ஆமா மருமோள, இவ ஏன் இப்படி பேசுதான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது பாத்துக்க. எத்தி அவ ரெண்டு பேரும் நம்மள பார்த்து முழிச்ச முழிய பாத்தியாளா? வீட்டுக்கு போன உடனே முத வேலைய நமக்கு திஷ்டி சுத்தி போடணும் தே. சரி மருமோள.
பாத்தேலாதே, நம்மள பத்தி இவ என்ன சொல்லுதான்னு. இவள
ஏன் மருமோள கொஞ்சம் சும்மா இருயா.
என்னதே, இவ அவ மாமியா கூட ஒத்துமையா இருந்தா நமக்கு சந்தோஷம் தான். ஆனா அதுக்கு அவ என்னென்னலாம் சொல்லுதான்னு பாத்தேலா? நாம அவ ரெண்டு பேரையும் பார்த்து பொறாமப்படுதோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
மருமோள இப்ப எதுவும் சொல்லாத, கொஞ்சம் பொறுமை இரு மருமோள.
இங்க பாருங்க தே, என்ன பார்த்து சும்மா இருன்னு சொல்லாதியா. அப்படின்னு நீங்களாவது கேளுங்க அவகிட்ட.
என்ன மருமோள புரியாம பேசிக்கிட்டு இருக்க? அவங்க மாமியாரும் கூட இருக்காவல்ல, அவங்க முன்னாடி என் மவளை நான் எப்படி ஏச முடியும்?
ஏதே, நீங்களும் சரியான ஆளுதான். இப்ப உங்க மகா பேசினால அதே மாதிரி நானும் பேசியிருந்தோம்னா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? இல்லைன்னா உங்க மகா தான் சும்மா இருந்திருப்பாளா? எப்படி என் மவளை பத்தி இப்படி சொல்லுவேன்னு நீங்களும் என்கிட்ட சண்டைக்கு வந்திருப்பீங்களா தே? என்ன இருந்தாலும் மகா மகா தான், மருமவ மருமவ தானே.
ஐயோ கடவுளே, என் மருமவளையும் சமாதானப்படுத்த முடியல, என் மவளையும் என் சம்மந்தி முன்னாடி தட்டி கேட்க முடியல. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் முழிச்சுக்கிட்டு நிக்கல. மத்தியானமே பார்வதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்னு சொன்னா நானும் வாரேன்னு சொன்னேன். அவ பாட்டுக்கு என்ன விட்டுட்டு போயிட்டா. அவ கூட நான் போயிருந்தோம்னா இந்த பிரச்சனையில இருந்து நான் தப்பிச்சிருப்பேனே. பார்வதி, இந்தாங்கம்மா உங்க பணம் எங்கேயும் போகல. மேடம், இந்த பணத்தை எங்க ஆச்சி கிட்ட கொடுங்களேன். ஆமாக்கா, நீயே உன் கையால வாங்கிக்க. இல்ல ஆச்சி, நீயே வாங்கிக்க. இந்தாங்கம்மா வாங்கிக்கங்க. சரிங்க மேடம். மேடம் நீங்க நல்லா இருக்கணும். கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணம் நீங்க நல்லபடியா எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி மேடம். என்னம்மா நீங்க என்கிட்ட போய் நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க? பின்ன என்ன மேடம், நீங்க இல்லன்னா இன்னைக்கு இந்த பணம் எங்களுக்கு கிடைச்சிருக்காதுல்ல. இங்க பாருங்கம்மா, நீங்க எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம்லாம் ஒண்ணும் இல்ல. இது எங்களோட கடமை. என் கடமையை தாம்மா நான் செஞ்சேன். எப்படி இருந்தாலும் ரொம்ப நன்றி மேடம். திரும்ப திரும்ப நன்றியே சொல்லிட்டு இருக்கீங்களாம்மா. என்னம்மா செய்ய, இதுல இருக்கப்பட்ட ஒவ்வொரு ரூபாயும் கஷ்டப்பட்டு சேர்த்ததுலாமா. சரிங்கம்மா, வருத்தப்படாதீங்க. அதான் பணம் கிடைச்சிட்டுல. உங்க பேத்திய பாருங்க எவ்வளவு தைரியமா இருக்கான்னு. நீங்களும் நல்லா தைரியமா இருங்க. என்ன பார்த்து தைரியம்னு சொல்லுவீங்களே மேடம்? ஆமாம்மா, நீ தைரியசாலியான பொண்ணு தானே. நீங்க வேற மேடம், ஏமாந்து போயிட்டமேங்கிற கவலையில அழுது அழுது கண்ணுல உள்ள கண்ணீர் கூட எனக்கு வத்தி போச்சு. இனி அழுது எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சதுக்கு அப்புறம் தான் நானே தைரியமான ஆளா மாறினேன். ஆமாம்மா, இப்படி தைரியமா தான் இருக்கணும். பார்வதி அம்மா, உங்க பேத்திய நீங்க நல்லா வளர்த்திருக்கீங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். ரொம்ப நன்றிம்மா. பார்வதி அம்மா நன்றி நன்றின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இவ்வளவு பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு என் மவளும் என் மருமகனும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாவோ தெரியுமாமா? சரிங்கம்மா, இனி வருத்தப்படாதீங்க. இங்க பாருமா, அந்த ஏமாத்துக்கார பயலை மட்டும் வெளியே விட்டுறாதீங்க. நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்கம்மா, இனி அவனுக்கு ஆயுசு பூரா இங்கே தான் கழிய போகுது.
மலரு.
மலராவது மண்ணாங்கட்டியாவது. ஏமாத்துக்கார பயல கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து பணத்தை வாங்கி ஏமாத்திக்கிட்டு இப்ப மலரு மண்ணாங்கட்டி இருக்கு. வாய உடைச்சிரும் பாத்துக்க. சரிங்க மேடம், அப்ப நாங்க கிளம்புதோம். சரிம்மா, போயிட்டு வாங்க. பார்வதி அம்மா, இனி உங்க பேத்திக்கு மாப்பிள்ளை தரமெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா விசாரிச்சு எடுத்து கொடுக்கணும், சரியாம்மா? மேடம் நீங்க வேற, இனி கல்யாணத்தை பத்தி பேச்சே எடுக்க போறது இல்ல. பாருமா இவ எப்படி சொல்லுதான்னு, இந்த கள்ளப்பைய ஏமாத்துறாங்கிறதுக்காக உலகத்துல இருக்கப்பட்ட எல்லாருமே ஏமாத்துக்கார பயலுகளா இருப்பானுவா. இங்க பாரு மலரு, ஆச்சி சொல்றதுதான் கரெக்ட். இனி அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, அப்புறம் அவங்க மனசு சங்கடப்படும்ல. நீ இனிமேல் எதுக்கும் பயப்படாத, தைரியமா இரு, உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும், சரியா? Thank you madam. சரிம்மா, அப்ப போயிட்டு வாங்க. சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். எங்க வீட்டுக்கு வாமா ஒரு நாள் சாப்பிடுறதுக்கு. கண்டிப்பாம்மா, நீங்க கூப்பிடும்போது நான் வராம இருப்பேனா? கண்டிப்பா வாரேன். சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புதா என்ன? கிளம்புங்க. கடவுளே, உனக்கு கோடி கோடி நன்றி. கஷ்டப்பட்ட பணத்தை எப்படியோ எங்க கிட்ட வாங்கி கொடுத்துட்ட. திமிரு பிடிச்சவன மலரு மலரா. பார்வதி, ஓ பார்வதி. மருமகளா, இன்னும் என்ன பேசிக்கிட்டே இருக்கா? அப்புறம் நேரம் போயிரும்ல. நல்ல நேரம் முடியதுக்குள்ள எடுத்து கொடுக்காண்டாமா?
ஆமா, நல்ல நேரம் இனி போக வேற செய்யணுமாக்கும். இவ எப்ப வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலோ அப்பமே என் நல்ல நேரமே பறந்து போச்சே.
ஏத்தே, நீங்க சொன்ன எல்லாம் சரியா தான் இருக்கும். சரி மருமகளா, எடுத்து கொடு. சரிங்க
என்ன இவ தாம்பூல தட்டோட நிக்கா? ஒருவேளை ரமேசனனுக்கு இவள இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாளா?
எம்மா எத்தே நீங்களும் வாங்க. சரி மருமோள. மாமியார் மருமகளும் என்ன வேணாலும் பேசிக்கிடுங்க, எப்படி வேணாலும் சண்டை போட்டுக்கிடுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க எதுக்கு வந்தோம்னு சொல்லிருந்தேன்.
என்னது, எதுக்கு வந்தேன்னு சொல்ல போறாளா?
என்னமாக்கா தாம்பூல தட்டோட நிக்கியா? ஆமாம்மா, எங்க வீட்ல ஒரு நல்ல விசேஷம் நடக்க போகுது. என்னமாக்கா சொல்லுத? நல்ல விசேஷமா? ஆமா சம்பந்தியம்மா, நல்ல விசேஷம் தான்.
ஆஹா, என் சம்மந்திக்காரி ஒருவேளை மாசமா இருக்காளோ? அதுதான் சந்தோஷமான விஷயம்னு சொல்லுதாளா என்னவோ.
ஏம்மா, நாங்க எங்க புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போறோம், எல்லாரும் வந்துருங்க.
என்னது புது வீடா?
யாமக்கா, முன்னாடி மாதிரி இல்லல்ல, இப்போ மாமியார் கூட நல்ல ஒத்துமையா இருக்கேல்ல, அப்போ ரெண்டு பேரும் ஒரே வீட்ல இருக்க வேண்டியதானே? எதுக்கு மக்கா நீ வீணா வாடகை வீட்டுக்கு தனி குடித்தனம் போற? எம்மா, வாடகை வீடு இல்ல, நாங்க சொந்தமா வீடு கட்டி இருக்கோம்.
என்னது சொந்தமா வீடு கட்டி இருக்காளா?
ஆமா சம்பந்தி அம்மா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தோம்ல, அந்த இடத்துல இப்ப நாங்க 2 மாடி வீடு கட்டியிருக்கோம் பாத்துடுங்க. இப்ப நாங்க இருக்கப்பட்ட வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு அந்த 2 மாடி வீட்டுல போய் நாங்க குடுத்தனம் இருக்கலாம்னு இருக்கோம்மா.
அடி பாவி, வீடு கட்ட போறோம்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. இப்ப என்னடான்னா பால் காய்ச்சி வச்சிருக்கோம் வாங்கன்னு வந்து கூப்பிடறதுக்கு வந்திருக்கா.
அதானே, இடி ஒரு வார்த்தை கூட சொல்லலையேடி வீடு கட்டிட்டு இருக்கோம்னு. எம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? நாங்க சும்மா எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? வீடு கட்ட போறோம், வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்னு. கண் திருஷ்டி விழுந்துரும்லாமா? இடி, எங்க கிட்ட ஏன்டி சொல்லலன்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் சொன்னோம்லாமா கண் திருஷ்டி விழுந்துரும்னு.
அடங்கொய்யால, அப்படின்னா இவ வீடு கட்டதை பார்த்து நாங்க கண் திருஷ்டி போட்டுருவோம்னா சொல்லுதா?
இடி, என்ன வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்க? நீ வீடு கட்டுனா நாங்க சந்தோஷம் தானே படுவோம். நாங்க எப்படி உன் வீட்டை பார்த்து கண் திருஷ்டி போடுவோம்? எம்மா, ஒரு ஆள் கண்ணு மாதிரி இன்னொரு ஆள் கண்ணு இருக்காதுல்ல, நம்ம கண்ணே படும்ல. இப்போ நம்மளே நல்லா வசதியா நல்லா ஆரோக்கியமா இருந்தா நமக்கு எந்த பிரச்சனை இருக்கு, நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு நம்மளே நம்மள கண்பர் போடுவோம்ல.
அதுக்கு
இப்பதான் நானும் எங்க மாமியாரும் ஒத்துமையா இருக்கோம். அப்புறம் பல பேர் கண்டுபட்டு நாங்க மறுபடியும் சண்டைலாம் போட்டக்கூடாது பத்தியாமா. நாங்க எல்லாரும் இப்பதான் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கோம். அதனாலதாம்மா நான் யார்கிட்டயும் சொல்லல. நீ மனசுல என்ன நினைக்கேன்னு எனக்கு புரியுதுமா. வீடு கட்டிட்டு இருக்கும்போது நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆனா இப்ப கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு மட்டும் நம்ம கிட்ட எதுக்கு வந்து சொல்ல வந்திருக்கான்னு தானே? எடி ஏம்மா, நாங்களே சிம்பிளா பால் காய்ச்சி முடிச்சிடலாம்னு நினைச்சோம். ஆனா சரி, நம்ம பால் காய்ச்சி அப்போ ஒரு 10-15 பேரை கூப்பிட்டு வயிறார சாப்பாடு போட்டா நமக்கு புண்ணியம் தானே, அதுக்குதான்.
அடிப்பாவி, அப்ப நாங்க எல்லாரும் என்ன வீட்டுல சுவத்துக்கு வழி இல்லாம பட்னியாவ கிடக்கும்?
சம்பந்தியம்மா, நல்ல நேரம் முடியதுக்குள்ள தட்டை வாங்கிக்கிடுங்க கையில. சின்ன பொண்ணு நீயும் வாங்கிக்கமா, சந்தோஷமா வாங்கிக்கிடுங்க.
சந்தோஷமா வாங்கிக்கிடுங்கன்னு சொன்ன உடனே மாமியா கிழவிக்கு முகத்துல சிரிப்ப பாரா. அப்போ மாமியாரே இருங்க.
சம்பந்தியம்மா, குடும்பத்தோட எங்க வீட்டு பால் காய்ச்சிக்கு வந்துருங்க.
சரிங்க சம்பந்தியம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏம்மா மறக்காம கண்டிப்பா வந்துடணும். பால் காய்ச்சிக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்துடணுமா. மைனி உங்களையும் தான், நீங்களும் வந்துருங்க. சரி மக்கா, நாங்க குடும்பத்தோட வந்துருதோம். எத்தி நம்ம கிளம்புவோமா? இன்னும் நல்ல நேரம் முடியறதுக்கு அரை மணி நேரம் தான் இருக்கு. நம்ம அதுக்குள்ள இந்த தெருவுல உள்ள நம்ம தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு வரணும்லாத்தே. சரி மருமகளே, கிளம்புவோம். சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புதோம். நம்ம தெருவுல மரகதக்கா வீடு, கமலாக்கா வீடு, கீதாக்கா வீட்டுல எல்லாம் பத்திரிக்கை வைக்க வேண்டியிருக்கு. நாங்க அப்படியே பத்திரிக்கை கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புதோம். என்ன ஏமாக்கா இருமக்கா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயா. நாங்க சாப்பிட்டுட்டு தாம்மா வந்தோம். நாங்க கிளம்புதோம், நேரம் ஆகுது இல்ல. சம்மந்தியம்மா நாங்க கிளம்புதோம். பால் காய்ச்சிக்கு முந்தின நாளே வந்துருங்க. சரிங்க சம்மந்தியம்மா, கண்டிப்பா வாரோம். மைனி கிளம்புதோம். என்ன
சரி மேனகா.
என்ன மைனி கிளம்புதேன்னு சொன்ன உடனே சட்டுன்னு சரின்னு சொல்லிட்டியே. இருந்து சாப்பிட்டுட்டு போ, காப்பியை குடிச்சிட்டு போன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கியே.
அதான் உங்க அம்மா சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கே நான் கிளம்பணும் நேரம் ஆயிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
எங்க அம்மா சொன்னாவ மைனியா, அது இருக்கட்டும், நீங்க ஒரு வார்த்தை சொல்லாண்டமா? மைனியா நான் நல்லா மாறிட்டேன், ஆனா நீங்க மாறவே இல்ல, அப்படியே தான் இருக்கிய பாத்தியாலா? நான் எப்ப இங்க வீட்டுக்கு வந்தாலும் இவ எப்படா போவான்னு துரத்தலாம்னு தானே இருப்பியே.
இவ தலையில இடி உழுவ என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒண்ணு இல்ல மேனகா.
சரி மைனியா, அப்ப நாங்க கிளம்புதோம், வாங்கத்தே போவோம்.
என்னத்தே முகம் பூரா ஒரே பூரிப்பா இருக்கு.
மருமோளே பாத்தியா, என் மவ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருந்தா இப்ப மாமியாக்காரி கூட எவ்வளவு ஒத்துமையா இருக்கா பாத்தியா? சொந்தமா வீடு வேற கட்டிருக்காவளா, பால் காய்ச்சிக்கு வந்து பத்திரிகை வச்சுட்டு போறா பாத்தியா? என் மவ இவ்வளவு பொறுப்பா மாறுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல பத்துக்க.
ஆமாத்தே, நீங்க கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டியதான்.
மருமோளே இப்ப எதுக்கு இவ்வளவு கோபப்படியா?
எத்தே நல்லா இருக்குதே உங்க அம்மா மக கதையெல்லாம்.
என்ன மருமோளே,
இங்க பாருங்க தே, இந்த நக்கல் சிரிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க, பாத்துக்கிடுங்க.
என்ன மருமோளே, இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, திடீர்னு என்னத்துக்கு இப்படி கோவமா பேசிட்டு இருக்கா?
போதும் தே, நிறுத்துங்க. உங்க மகா நடிப்பையும் பார்த்தாச்சு, உங்க நடிப்பையும் நான் பார்த்தாச்சு. சூப்பர், ரொம்ப பயங்கரம் தே ரெண்டு பேர் நடிப்போம்.
என்ன மருமோளே, என்ன பார்த்து நடிக்கேன்னு சொல்லிட்டா?
ஆமா நடிப்பு தான், உலக மகா நடிப்பு.
மருமோளே.
பேசாம இருங்க தே. நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா மட்டும் சும்மா இரு மருமவளா, பொறுமையா இரு மருமவளான்னு மட்டும் சொல்லுதியே. உங்க மகா புது வீடு கட்டியிருக்கேன், தாம்பூல தட்டை கொடுத்துக்கிட்டு பால் காய்ச்சிக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போறா.
ஆமா மருமோளே, அப்படிதானே சொன்ன.
அதத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்க ரெண்டு பேர் நடிப்பும் பயங்கரம்னு. மகா வீடு கட்டியிருக்கா, பால் காய்க்கிறதுக்கு பத்திரிகை கொண்டுட்டு வந்திருக்கா, உங்களுக்கு தெரியாமலா வீடு கட்டியிருப்பா? எப்படி சொல்லுதா பாருங்க. வீடு கட்டுறத உங்ககிட்ட சொன்னா கண்போர் போட்டுருவோமா. இப்ப நான் என்ன வீடு இல்லாம தெருவுல நிக்கேன்?
சரி மருமோளே, கோவப்படாத, அவ ஏதோ ஒரு நினைப்புல சொல்லிட்டு போயிருப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும் தே, உங்க மகா வீடு கட்டுதான்னு உங்களுக்கு தெரியாமலா இருக்கும்.
மருமோளே உண்மையிலே எனக்கு தெரியாது.
இதே சின்ன வயசுலயே எனக்கு 2 காதும் குத்திட்டாவோ.
மருமோள சொல்றது கேளு மருமோள, உண்மையிலேயே எனக்கு தெரியாது. அவ இப்ப வந்து நின்னு திடுதிப்புன்னு சொல்லும்போது எனக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு பாத்துக்க.
ஆமா ஆமா, அந்த அதிர்ச்சியை தான் உங்க முகத்துல பார்த்தனே. 32 பல்லு, 32 இல்ல அங்க இருக்கப்பட்டது எத்தனைன்னு தெரியல. அவ்வளவு பல்லும் வெளியே தெரிய மாதிரில நல்லா சிரிச்சுக்கிட்டு போஸ் கொடுத்துக்கிட்டு நின்னிய. எனக்கு இப்பதானே புரியுது நீங்க எதுக்கு என்கிட்ட இவ்வளவு பாசமா இருந்தியன்னு. அதுவும் நடிப்பு தானே. நம்ம மக அளவோல வீடு கட்டுதா, இது நம்ம மருமகளுக்கு தெரிஞ்சா பொறாமப்படுவா, அப்புறம் கண்போர் போட்டுருவான்னு சொல்லிக்கிட்டு நீங்களே இதனத்தே உங்க மக கிட்ட சொல்லிருப்பிய. மைனி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாத, நானும் எனக்கு தெரியாத மாதிரியே இருந்துகிட்டுதேன்னு.
மருமோள, என்ன மருமோள அவ்வளவு பழிய ஏன் மேல தூக்கி போடுதா? நான் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், அவ வீடு கட்டுறது எனக்கும் தெரியாதுன்னு.
பாருங்க தே, திரும்ப திரும்ப அம்மையும் மவளுமா சேர்ந்து என் காதுல பூவை சுத்தாதிய. அவ வீடு கட்டி மாமியாரோட சந்தோஷமா இருந்தா முதல்ல சந்தோஷப்படாதே நான் தான் தே. ஆனா அவ வாய் கூசாம எப்படி சொல்லிட்டு போறான்னு பாத்தியலா? நான் வீடு கட்டது எல்லாருக்கும் தெரிஞ்சா கண்போர் போட்டுருவாவோ, பொறாம படுவாவோ, திஷ்டி ஆயிரும். அதனாலதான் நான் யாருக்கிட்டையும் சொல்லலன்னு எனக்கே இவ்வளவு கோவம் வருது. பெத்த தாய் உங்ககிட்ட ஒரு வார்த்தை அவ சொல்லாம இருந்திருந்தான்னா இந்நேரம் உங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும். இந்நேரம் அவ சொல்லாம இருந்திருந்தான்னா இந்த பத்திரிகை தாம்பூலத்தட்டை கை நீட்டி வாங்கியிருப்பேளா? சொல்லுங்க தே. அப்ப நீங்களும் என்கிட்ட நடிக்க தானே செஞ்சிருக்கிய? நான் தான் ஏமாந்தவா.
மருமோள இப்படி எல்லாம் பேசாத மருமோள, என் மேல சத்தியமா எனக்கு ஒண்ணுமே தெரியாது பாத்துக்க. அவ இப்ப வந்து நின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வீடே கட்டி இருக்கான்னு எனக்கு தெரியும். நம்பு மருமோள, என்ன நம்பு.
இவ்வளவு நாளா நம்பி நம்பி இருந்ததெல்லாம் போதும். உங்க மகன் வரட்டும், அவருக்கும் தெரியாமலா இருந்திருக்கும். எல்லாருமா சேர்ந்து என்ன ஏமாத்தவா செய்திய?
மருமோள, மருமோள, இந்த பியாதியில போவ எந்த நேரம் பார்த்து இந்த வீட்டுக்கு வந்தான்னு தெரியல. வந்த உடனே எனக்கு என் மருமகளுக்கு சண்டையை உண்டு பண்ணிட்டு போயிட்டாளே. என் மருமக வேற நான் சொல்லதை நம்பவே மாட்டேக்கா. நான் இப்ப என்ன செய்ய? என் மக்கா வெளிநாட்டுல இருந்து வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வருவேன், அப்புறம் இந்த கோடாலி தையெல்லாம் ஏதாவது வாங்கிட்டு வந்து தருவேன். அதுக்கு இல்லாம இப்ப இந்த பிள்ளைகளுக்கு துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கிய.
எதே என்னதே நீங்க? எனக்கு அக்கா தங்கச்சின்னு இருந்தா நான் துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வர மாட்டேனா? என் தங்கச்சி இருந்தா ரெண்டு பேரையும் நினைக்கேன்.
அதுக்கு இல்ல மக்கா, எதுக்கு தேவையில்லாம இவ்வளவுலாம் போட்டு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க? என்ன எங்க அம்மா அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பா, நீ அதெல்லாம் கேட்டுக்கிடாதானே. இது என்ன ரெண்டு பேரும் உடனே Dress மாத்திட்டு வந்து நிக்கிய? ஆமாம்மா, அண்ணன் எடுத்து கொடுத்த Dress அண்ணன் கிட்ட போட்டு காட்டாண்டமா? என்ன நாங்க ரெண்டு பேரும் நீ வாங்கி கொடுத்த Dress போட்டிருக்கோம், யாருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லு பாப்போம். அதான் நான் பார்த்தேன், முருங்கை மரத்துல ஏறாம ரெண்டு பேரும் கீழே நிக்காவலான்னு.
என்னத்தே Dress நல்லா இருக்கான்னு தானே கேட்டாங்க, நீங்க எதுக்கு ஏசிக்கிட்டு இருக்கிய?
எப்படி கேட்கான்னு பத்தியா மக்கா? ரெண்டு Dressமே நீ அவங்களுக்காக ஆசைப்பட்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருக்க. இதுல எது நல்லா இருக்கு எது நல்லா இல்லைன்னு சொல்லணுமா? நம்ம ஒண்ணு சொல்லி அப்புறம் அதை வச்சு ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு.
ஐசு அப்படியா? எது நல்லா இருக்கு எது நல்லா இல்லைன்னு சொன்னா சண்டை போடுறதுக்கா?
என்ன அதுக்கு இல்லண்ணே, இங்க பாருமக்கா, இவ சொல்றதெல்லாம் கேட்காத. ரெண்டு பேரும் வாயை திறந்தா பொய், எந்த நேரமும் சண்டை, எந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாலும் சண்டை. நல்ல வேளை ரெண்டு பேருக்கும் ஒரே கலர்ல வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா, இல்லன்னு வச்சுக்க கலர் மாறி இருந்து அவ்வளவுதான், அதுக்கும் ஒரு சண்டையை போட்டிருப்பாளுவ. ஏம்மா ஏம்மா எங்க ரெண்டு பேரையும் போட்டு ஏசிக்கிட்டே இருக்கா? எடி ஏசாம உங்களை பெருமையா பேசிக்கிட்டே இருக்கணும். அண்ணன் எவ்வளவு ஆசைப்பட்டு வாங்கி கொண்டு வந்து கொடுத்திருக்கான், Dress நல்லா இருக்குன்னு எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுதுக்கு இல்ல, யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
எம்மா ஏம்மா இவ்வளவு கோவப்படுதா? எடி ரெண்டு பேரும் பேசாம போயிருங்க. ஏக்கா, அட வா மேனகா, நல்லா இருக்கியா? சுசீலாக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆமாக்கா, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நல்ல வேளை நாங்க சீக்கிரமா வந்துட்டோம். என்ன மேனகா சொல்லுதா? இல்லக்கா, எல்லாரும் எங்கேயும் வெளியே கிளம்பி இருக்க மாதிரி இருக்க, அதனாலதான் சொன்னேன் பாத்துடுங்க. அட நீ வேற, இந்த வெயில்ல யாரு எங்க வெளியே போறா? அதுக்கு இல்லக்கா, அஞ்சும் ஐசும் புது ட்ரெஸ் போட்டுலாம் கிளம்பி நிக்காவல, அதான் வெளியே எங்கேயும் போறிய பொழுதுன்னு நினைச்சேன் பாத்துடுங்க. அதுவா, நம்ம சுபாஷ் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காம்ல, பிள்ளைகளுக்கு துணிமணி எடுத்து கொண்டு வந்து கொடுத்தா பாத்துக்க, அதத்தான் உடுத்திக்கிட்டு நின்னுட்டு இருக்காவோ. ஏன் சுபாஷ் ஆளே மாறி போயிட்டியே, நல்லா இருக்கியா?
ஏக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆமா சுபாஷ், நான் நல்லா இருக்கேன். ஆமா அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா நீ என்னைக்கு வந்த ஊர்ல இருந்து?
ஏக்கா நான் வெளிநாட்டுல இருந்து வந்து 2 நாள் ஆச்சு.
அப்படியா, 2 நாளாச்சா? ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கமலாக்கா வீட்டுல போய் பத்திரிக்கை வைக்க போனேன். நீ வந்திருக்கான்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையே.
ஏக்கா அது எங்க அம்மா ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாவோ.
ஆமா சுபாஷ், நான் வீட்டுக்கு போகும்போது உங்க அம்மா மாட்டை தான் கழுவி விட்டுக்கிட்டு இருந்தாவோ. சரி இருக்கட்டும், என்ன வேலை இருந்தா என்ன, இப்படியா மவன் வந்திருக்கா மேனகான்னு ஒரு வார்த்தை சொல்லதுக்கு என்ன? கமலாக்காவுக்கு வெளிநாட்டுல மவன் வேலை பார்க்காமனு பவுசுதான். அட அப்படியெல்லாம் சொல்லாத மேனகா, கமலா அப்படிப்பட்ட ஆளா, இப்படி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கப்பட்ட ஆளா? அதான் அவ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்னு சொல்லுதே இல்ல, நீ திடுதிப்புன்னு போன உடனே அவ உன்னை பத்தி மட்டும் விசாரிச்சிருந்திருப்பா. சரிக்கா, அது அவரவர் மனசுபடி. ஏக்கா நாங்க வீடு கட்டியிருக்கோம் பாத்துருங்க, பால் காய்ச்சிக்கு வந்துருங்க. என்ன மேனகா திடுதிப்புன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா? அது ஒண்ணு இல்லக்கா, பால் காய்ச்சிக்கு வந்துருங்க, என்ன ஒரு நாளைக்கு முன்னாடியே வாங்க. சரி மேனகா. சுபாஷ், உங்க அம்மா கிட்டையும் பத்திரிகை வச்சு கொடுத்துருக்கேன், நீயும் வந்துரு என்ன?
சரிக்கா, கண்டிப்பா வாரேன்.
அக்கா அந்த அண்ணன் கிட்ட சொல்லிருங்க, மக்களே நீங்களும் வாங்க, என்ன உங்களுக்கு லீவு தானே? சரி தே வாரோம். ரெண்டு பேருக்கும் Dress நல்லா அளவோல இருக்க, கலர் நல்லா இருக்கு. அஞ்சுக்கு ஒரே கலர்ல இருக்கு டிசைன் எல்லாம். ஆனா ஐஸுக்கு டபுள் கலரா ரொம்ப சூப்பரா இருக்க. வந்த உடனே போட்டாளா வெடிய. இந்த பிள்ளைகளுவோ சும்மையே ஆடும், இப்ப கால்ல சலங்கைய வேற கெட்டி விட்டுட்டாளா. ஐசு ஒன் ட்ரெஸ்ஸோட கலர் காம்பினேஷன் அஞ்சு ட்ரெஸ்ஸோட ரொம்ப சூப்பரா இருக்கு மக்கா. அப்படியா தே? ஆமா மக்கா, ரொம்ப சூப்பரா இருக்கு உனக்கு. பால் காய்ச்சிக்கு வரும்போது இந்த ட்ரெஸ்ஸையும் உடுத்திட்டு வானே. சரிங்க தே. மரகதம் கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட வரணும் என்னம்மா? சரிங்கக்கா வாரோம். ஏக்கா பொண்ணு தாய் ஆச்சி வாசல்ல தான் உட்கார்ந்து இருந்தாவோ, அந்த ஆச்சி கிட்டையும் சொல்லிட்டேன் சரியா? சரி மேனகா. சரிக்கா, அப்ப நாங்க கிளம்புதான். பால் காய்ச்சிக்கு ஒரு நாள் முன்னாடியே குடும்பத்தோட வந்துருங்க. சாப்பாடெல்லாம் செஞ்சு ஒண்ணு கொண்டு வராண்டாங்கக்கா, சாப்பாடெல்லாம் நாங்களே அரேஞ்ச் பண்ணிடுவோம் சரியா? சரி மேனகா. எடி மரியாதை அந்த ட்ரெஸ் எனக்கு தான், நான் தானே அந்த முதல்ல இந்த ட்ரெஸ் எடுத்தேன். தர முடியாது, என்ன பண்ணுவ? ஏம்மா பாத்தியம்மா, இவ போட்டுக்க ட்ரெஸ் முதல்ல எனக்கு தான் நான் எடுத்து வச்சிருந்தேன். இந்த மேனகா வந்ததுதான் வந்தா, இவ ரெண்டு பேருக்கும் கொளுத்தி போட்டுட்டு போயிட்டாளே. எடி மரியாதையை தந்துருப்பதுக்கு அந்த ட்ரெஸ்ஸ.
என்ன தே இவ ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுதாவோ?
அதான் முதல்லயே சொன்னோம்ல மக்கா, இவ ரெண்டு பேருக்கு என்னத்துக்கு Dress வாங்கிட்டு வந்தேன்னு. நம்ம சும்மா இருந்தாலும் நம்மள சுத்துத கேரகம் நம்மள சும்மா விடாது பத்தியா, அதுதான் இது.